தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் அவர்களின் பிறந்தநாள் விழா தமிழக வெற்றி கழகத்தினரால் மாநிலம் முழுவதும் சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகிறது. அதில் ஒரு பகுதியாக செங்கல்பட்டு வடக்கு மாவட்டம் அஸ்தினாபுரம் பகுதிக்கு உட்பட்ட வினோபாஜி நகர் கோபால் ஸ்டோர்ஸ் அருகில் நடைபெற்ற தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் அவர்களின் பிறந்தநாள் விழாவில் கழக கொடி ஏற்றப்பட்டு குழந்தைகளுக்கு கல்வி உபகரணங்கள் நலத்திட்ட உதவிகளாக வழங்கி சிறப்பாக கொண்டாடப்பட்டது. செங்கல்பட்டு வடக்கு மாவட்ட செயற்குழு உறுப்பினர் செந்தூர்கனி தங்ககோபால் அவர்களின் ஏற்பாட்டில் நடைபெற்ற இந்த நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழாவில் மாவட்ட பொருளாளர் தம்பிராஜா அவர்கள் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு முன்னூறுக்கும் மேற்பட்ட குழந்தைகளுக்கு கல்வி உபகரணங்கள் மற்றும் இனிப்புகளை வழங்கினார். அஸ்தினாபுரம் பகுதி தலைமை ராஜகுமாரன் மற்றும் முப்பத்தெட்டாவது வட்ட தலைமை பிரேம்ராஜ் ஆகியோர் முன்னிலை வகித்த இந்த நிகழ்வில் தமிழக வெற்றி கழகத்தின் முப்பத்தெட்டாவது வார்டு தலைமை நிர்வாகிகள் பிரதீப், சரவணன், சண்முகசுந்தரம், சரண்யா, சுரேஷ், சாய், பரணி, சந்திரு, ஆரோக்கியம், கார்த்திக், குணா, சஞ்சித், விஜயன் மற்றும் தளபதி விஜய் மக்கள் இயக்க நிர்வாகிகள் வெங்கடேசன், ரஞ்சித், அருண்ராஜ் உள்ளிட்ட முப்பத்தாறு, முப்பத்தேழு மற்றும் இருபத்திரண்டாவது வட்டக்கழக நிர்வாகிகள், கழக தொண்டர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். முன்னதாக அஸ்தினாபுரம் பேருந்து நிலையம் அருகில் நடைபெற்ற நிகழ்வில் கழக கொடி ஏற்றப்பட்டது. பின்னர் அப்பகுதியில் வசிக்கும் பொதுமக்கள் மற்றும் பேருந்துகளில் பயணிக்கும் பயணிகளுக்கு இனிப்புகள் வழங்கப்பட்டது. இதில் தமிழக வெற்றி கழகத்தின் முக்கிய நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.